கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக பணிபுரிஞ்சு வராங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு படி பத்து வருடங்களுக்கும் மேலாக பணிபுரிகின்ற ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்ற முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பை வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிக்க வேண்டும் என்றும், வருகின்ற திங்கட்கிழமை பிப்ரவரி பத்தாம் தேதி அன்று மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் அறிவிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சென்டில் இந்த போராட்டமாக நடக்குது. Tiruvannamalai, Salem Mettur power plant, Krishnagiri, Thoothukudi அனல் நிலையம் மற்றும் வடசென்னை நிலையத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் ஒரு நாள் அடையாள காத்திருப்பு போராட்டம் நடத்த இருக்கிறோம். வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்த அறிவிப்பு, ஒப்பந்த தொழிலாளர்கள் ஒரு ஒற்றை அறிவிப்பு வெளிவரவில்லை என்றால் நிச்சயம் தூத்துக்குடி அனல் நிலையத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்த இருக்கிறோம். இது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்தில் துரித முறையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு ஒப்பந்த தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.